வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. நாம் முயற்சி செய்வ செய்யும்போது நம்மை பார்த்து இந்த உலகம் வீண் முயற்சி என்று கூறுவார்கள். ஆனால் அந்த முயற்சியிலே நாம் வெற்றி பெற்றுவிட்டால் அதே உலகம் நம்மை பார்த்து விடாமுயற்சி என்று கூறுவார்கள். அந்த முயற்சி, அதாவது தெய்வத்தால் ஆகாதெனினும் முயற்சி தன் மெய்வருத்த கூலி தரும் என்ற குறளுக்கேற்ப நாம் எப்பொழுதும் முயற்சி செய்து கொண்டே இருக்க வேண்டும். அந்த முயற்சி முயற்சி இருந்தால்தான் வெற்றி பெற முடியும் என்பதற்கிணங்க ஒரு உதாரணத்துக்காக ஒரு முனிவர் சிவபெருமானிடம் தவம் செய்து அவரிடம் வேண்டுகிறார். சிவபெருமானிடம் வேண்டுகிறார் தவம் செய்து. சிவபெருமான் அவருக்கு காட்சி அளிக்கிறார். அப்பொழுது உங்களுக்கு என்ன வேண்டும் கேளுங்கள் என்று கூறுகிறார். இந்த முனிவர், எனக்கு ஒரு வரம் வேண்டும், இதை எனக்கு எப்பொழுது தேவையோ அப்பொழுது நான் கேட்கிறேன், அப்பொழுது நீங்கள் கொடுங்கள் அந்த வரத்தை அப்படி என்று கேட்கிறார்கள். சரி என்று கூறுகிறார் சிவபெருமான். இந்த முனிவர் ஒவ்வொரு நாடாக, அதாவது ஒவ்வொரு மாநிலமாக சென்று வருகிறார். இந்த வரம் பெற்ற முனிவர் மகான், சிறந்த மகான். எனவே அவருக்கு போகும் இடமெல்லாம் சிறப்பு செய்து அவர்களை அவர்கள் கால்களை கழுவி அவருக்கு மூன்று வேளையும் உணவு அளிக்கின்றார்கள். பிறகு இவர் தமிழ்நாட்டுக்கு வருகிறார். தமிழ்நாட்டிலே அவரை யாரும் கவனிக்கவில்லை, யாரும் சென்று பார்க்கவில்லை. எனவே அந்த முனிவருக்கு கோபம் வந்து, இந்த தமிழ்நாட்டில் நாம் இவ இந்த இரண்டு மூன்று நாட்களாக இருக்கிறோம், யாரும் வந்து பார்க்கவில்லை என்று கூறி சிவபெருமானிடம் இப்பொழுது கேட்கிறார், நான் எனக்கு அந்த வரத்தை தாருங்கள் என்று கேட்கிறார். என்ன வரம் கேளுங்கள் என்று கேட்கிறார், சொல்கிறார் சிவபெருமான். நீங்கள் இதற்கு, அதாவது சங்கு ஊதினால் மழை வரும் என்பது ஐதீகம். எனவே இந்த தமிழக மக்கள் இங்க நம்மளை வந்து பார்க்கலையே, அதனால நீங்க இதுக்கு மேல சங்கு ஊதாதீங்க அப்படின்னு சிவபெருமானிடம் அந்த முனிவர் சொல்கிறார். சரி என்று சங்கை எடுத்து ஓரமாக வைத்து விட்டார் சிவபெருமான். மழையே பெய்யல, ரெண்டு மூணு வருஷமா மழை பெய்யல.
அதனால் எல்லாம் உழவருங்கெல்லாம் உழவு தொழிலை விட்டுட்டாங்க. ஆனால் ஒருவர் மட்டும் உழவு தொழிலை கண்டினியூவாக உழுதுகிட்டே இருக்கிறார். இப்போது அப்படி பார்க்கும்போது இந்த நாரதர் வரார். அப்போ தான் நாரதர் வந்து, என்ன இவன் உழுதுகிட்டே இருக்கானே, எல்லாரும் உழுலையே, மழையே இல்லை, ஏன் உழணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உழவருங்கிட்ட போய் கேட்குறாரு நாரதர். ஏன்பா நீ மட்டும் உழு உழுதுற அப்படின்னு சொல்லிட்டு. அதுக்கு அவர் சொல்கிறாரு, செய்த தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரியாத தொழிலை செய்தவனும் கெட்டான். அதனால் எனக்கு இது எனக்கு தெரிஞ்ச தொழில் இதுதான், உழவு தொழில். அதனால் நான் தொடர்ந்து உழுதுகிட்டு தான் இருப்பேன், நீ உன் வேலையை பார்த்துன்னு போ, எனக்கு தெரியும் அப்படின்னு சொல்லி சொல்லிடுறார். சரி, நாரதர் போய் சிவபெருமான்கிட்ட சொல்கிறாரு, இந்த மாதிரிங்க செய்த தொழிலை தெரிஞ்ச தொழிலை விட்டவனும் கெட்டான், தெரி தெரியாத தொழிலை செய்தவனும் கெட்டான் அப்படின்னு சொல்லி சொல்கிறாரு. கீழே ஒருத்தர் உழுதுனே இருக்கிறாரு, அப்படி பாருங்க அப்படின்னு சொல்லி சிவபெருமான்கிட்ட சொல்கிறாரு நாரதர். எப்பவுமே நாரதர் க கலகம் நல்லதில் முடியும்னு சொல்லுவாங்க. அது மாதிரி அந்த சிவபெருமான் உடனே பார்க்குறாரு, ஒரு உழவன் மட்டும் உழுதுகிட்டே இருக்கான். சரின்னு இப்போது நான் சிவபெருமான் யோசிக்கிறார், செய்த தொழிலை விட்டவனும் கெட்டான், செய்யாத அதாவது தெரியாத தொழிலை செய்தவனும் கெட்டான்னு சொல்லியிருக்காங்களே, நம்ம தொழில் வந்து சங்கு ஊதுறது தானே, ஏன் இப்போ நம்ம அதை விட்டுட்டோம்? அதனால் இந்த சங்கு இப்போது வேலை செய்யுமா செய்யாதான்னு தெரியலையே, ரொம்ப நாள் ஆச்சு, நம்ம எடுத்து பார்க்கலான்னு சொல்லிட்டு டெஸ்ட் பண்ணலான்னு சொல்லிட்டு எடுத்து ஊதிட்டார். உடனே மழை பெஞ்சிச்சு, நல்லா எல்லாமே சுபிட்சமாச்சு. இப்போது அவன் தொடர்ந்து உழுதுகிட்டு இருந்தான் பாருங்க, அவனுடைய நிலத்துல அமோகமான விளைச்சல் மற்றவங்களை விட. இதுதான் அந்த முயற்சி, விடாமுயற்சி அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, தொடர்ந்து முயற்சி செய்க செய்தால் அதற்கான பலன் கிடைக்கும் அப்படின்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி தான் அவனுடைய பலன், அவனுடைய உழைப்பு உழைப்புனால அவனுக்கு அமோகமான பலன் வந்தது அப்படின்றது ஒரு கருத்து. இந்த கருத்து தான் நம்ம பன் பின்பற்றி நாமளும் வாழ்க்கையில் அது மாதிரி முன்னேறணும்னு சொல்லி கேட்டு இந்த நேரத்திலே இதை கூறிக்கொண்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். வாழ்.